தமிழக அரசியலில் யாரும் எதிர்பாராத திருப்பமாக சீமான் ரஜினி சந்திப்பு நிகழ்ந்திருப்பது பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த சந்திப்பில் என்ன பேசிக் கொண்டார்கள் இருவரும் என்பது பற்றி அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy ரகசியங்களை உடைத்துள்ளார். ரஜினி தனது அரசியல் என்ட்ரியை அறிவித்த போது தீவிர எதிர்ப்பு குரல் எழுப்பிய முதல் நபர் சீமான் தான். ரஜினி அரசியல் வேண்டாம் என்று முழுக்கு போட்டதும் ஆகச் சிறந்த கலைஞர் என்று பாராட்டியதும் அதே சீமான் தான். இந்த நிலையில் நடிகர் vijay தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார். முதலில் அண்ணன் தம்பி என கொண்டாடி தீர்த்த சீமான் விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் என vijay பேசியதும் கடுப்பானார். அண்ணனாவது தம்பியாவது கொள்கைதான் முக்கியம் என முழங்கினார். வரிசையாக கட்சி நிர்வாகிகள் வெளியேறி வர சொந்த கட்சி சலசலப்புகளால் சற்றே துவண்டிருந்த சீமானுக்கு ரஜினியுடனான சந்திப்பு புதுத்தெம்பை கொடுத்திருப்பதாக சொல்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள். இந்த சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்தது அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy என்று சொல்லப்பட்ட நிலையில் அவர் வெளியிட்டதாக சில கருத்துக்கள் வெளியாகி மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது. ரஜினிகாந்தை நவம்பர் எட்டாம் தேதி தனது பிறந்த நாளின் போது சந்தித்து ஆசி பெற விரும்பினார் சீமான். இந்த தகவல் ரஜினிக்கு தெரிவிக்கப்பட்டவுடன் உடனடியாக சம்மதம் தெரிவித்தார் அவர். ஆனால் படப்பிடிப்பில் அவர் இருந்ததாலும் சீமான் தொடர் சுற்றுப்பயணத்தில் இருந்ததாலும் அந்த சந்திப்பு இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ரஜினியின் இல்லத்தில் நடந்தது. சினிமா, அரசியல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக இருவரும் இரண்டே கால் மணி நேரம் பேசினர். ஆறு மணிக்கு தொடங்கிய சந்திப்பு எட்டு முப்பது மணியளவில் முடிவுக்கு வந்தது. ரஜினியும் சீமானும் சந்தித்துக் கொள்ளும் முதல் சந்திப்பு இது. மீண்டும் குடும்பத்துடன் வந்து சந்திப்பதாக சீமான் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தனது கட்சியின் கொள்கைகள், திமுக பாஜக செயல்பாடுகள் குறித்து சீமான் ரஜினிக்கு விளக்கமாக விவரித்து சொன்னார். அதையெல்லாம் குறுக்கீடு செய்யாமல் கவனமாக கேட்டுக்கொண்டார் ரஜினி. அரசியல் ஆபத்தானது, நீங்கள் அரசியலுக்கு வராததால் தான் இப்போது நிம்மதியாக இருக்கிறீர்கள் என்று சீமான் சொன்னதை கேட்டு ரஜினி சிரித்தார். இந்திய அளவில் எட்டு சதவீத வாக்குகளை தனித்து நின்று பெற்ற கட்சி நாதக மட்டுமே என்று சீமான் விவரித்தார். அப்போது நான் ஒரு சாமானியனாக இருந்து இந்த உயரத்தை அடைந்தது போல் நீங்களும் சாமானியனாக இருந்து எவ்வித பின்புலமும் இல்லாமல் இந்த உயரத்தை தொட்டுள்ளீர்கள், நீங்கள் இன்னும் மேலே வருவீர்கள் என்று ரஜினி மனம் திறந்து பாராட்டினார் என்று Ravindran Duraisamy கூறியுள்ளார். தம்பி தம்பி என்று நம்பியிருந்த vijay கைவிட்டதும் அவருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார் சீமான். ஆனால் அதனால் கடும் அதிருப்தியில் இருந்த தம்பிகள் சர்வாதிகாரி போல முடிவெடுக்கிறார் என்று கலங்கி கட்சியை விட்டு வெளியேறினர். இதனால் சோர்வடைந்த சீமானுக்கு தெம்பூட்டும் விதமாக ரஜினிகாந்துடனான இந்த சந்திப்பு அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் விஜயின் அரசியல் நிலைப்பாட்டிற்கு ரஜினி சிவப்பு கொடி காட்டியுள்ளார் என கொண்டாடி வருகின்றனர் ரஜினி ரசிகர்கள். சமூக வலைதளங்களில் vijay மற்றும் ரஜினி ரசிகர்களுக்கு பெரும் போட்டியே நடந்துள்ள நிலையில் விஜய்க்கு எதிராக சீமானுக்கு ஆதரவாக ரஜினி திரும்பியுள்ளார் என்ற போக்கில் சமூக வலைதளங்களில் ரஜினி ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.